எச் ராஜா, சோ ராமசாமி என்பவர்கள் பெரியாரை, திராவிடத்தை எதிர்த்ததற்கும், நம்முடைய தமிழ் தேசிய அமைப்புகளை முன்னெடுத்து செல்வோர் உலக தமிழர் பேரவை ஐயா பழ நெடுமாறனாக இருக்கட்டும், தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா மணியரசன் போன்ற அமைப்புகள், இயக்கங்கள்லாம் எதிர்ப்பது என்பது வேறு. அது ரெண்டையும் போட்டு நம்ம குழப்பிக்க வேணாம். ஆனா நம்ம தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகள், அந்த அந்த எதிர்ப்புகள் இருக்கு இல்லையா, இவங்களுமே வந்து வாக்கு அரசியலுக்குள்ள வரல பத்மநாபன். அதாவது சித்தாந்த ரீதியா எதிர்த்தாங்க, தொடர்ந்து பேசி வந்தாங்க, தொடர்ந்து எழுதி வந்தாங்க, பொதுக்கூட்டங்கள் வாயிலாக, நூல்கள் வாயிலாக எதிர்ப்பு நிலைப்பாடை பதிவு செய்து வந்தார்கள். அப்போதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய திராவிடத்தை ஏற்றுக்கொண்டோர் அதை வந்து ஒரு பெருசா பொருட்படுத்தல. இவங்களும் வந்து புத்தகங்கள் வாயிலாக, பொதுக்கூட்டங்கள் வாயிலாக பேசினாங்க, எழுதி வந்தாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஆனா இவர்களுக்கு இல்லாத எதிர்ப்பு சீமானுக்கு ஏன் வருதுன்னு அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி எழுப்புனீங்க. ஏன் சீமானுக்கு இவ்வளவு எதிர்ப்பு வருகிறது?